Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில ஏசாயாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூணாவது வசனம். நான் இஸ்ரவேலின் பரிசுத்தரும் உன் இரட்சகருமாய் இருக்கிற உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை மீட்கும் பொருளாக எகிப்தையும் உனக்கு ஈடாக எத்தியோப்பியாவையும் சேபாவையும் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆமென். ஆண்டவர் பாருங்க, உங்களை மீட்டுக் கொண்டேன், பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து எல்லாத்தையும் மீட்டுக் கொண்டேன். உங்களை மீட்கும் பொருட்டாக உங்களுக்கு இதுக்கு ஈடாக நான் என்ன தரப்போம், நான் மீட்டுக் கொண்டேன் அப்படின்னு நீ நினைக்கும்படி உன்னுடைய சுதந்திரம் கிடைத்தது என்று உனக்கு அடையாளமாக அங்க சொல்லுகிறார். எத்தியோப்பியாவையும் அதே சமயத்துல சேபாவையும் எகிப்தையும் கொடுக்கிறேங்கிறார். அப்படின்னா என்னன்னா, ஆளுகை செய்வது. இயேசு கிறிஸ்துவானவர் நம் பாவத்திலிருந்து நம்மளை மீட்டு எடுத்ததுக்கு அடையாளம் நாம் ஆளுகை செய்வது, தேசத்தை ஆளுகை செய்வது, மனிதர்களை ஆளுகை செய்வதுதான் நம்மளை மீட்டெடுத்து கொண்டார் என்று இது அடையாளமாய் காணப்படுது. நமக்கு பாவங்கள் நம்ம விட்டு மன்னிக்கப்படும் போது நமக்கு இந்த பூமியின் சுதந்திரம் நமக்கு அதிகமாய் கிடைக்க ஆரம்பிக்கிறது. நாம் சொல்வதெல்லாம் அங்க வாய்க்கும்படி கர்த்தர் கிரியை செய்கிறார். அது மட்டுமில்ல, நம் வாழ்க்கையில கர்த்தருக்கென்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், நான் இந்த தேசத்துல எல்லாவற்றையும் நான் உனக்கு தருகிறேன். பிசாசு ஏசப்பா அவர் நோக்கி சொன்னா, என்ன காலில் விழுந்து பணிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த உலகத்துல உள்ள மேன்மையெல்லாம் காட்டி இதை நான் தர்றேன்னா. ஆனா அவன் தர முடியாது, ஏன்னா அவன்கிட்ட ஒண்ணும் இல்லை. பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது. அவருடைய இதை எடுத்து பிசாசு எப்படி அவருக்கே கொடுக்க முடியும்? அதை அவர் அறிஞ்சதுனால அப்பால அப்போ சாத்தானேன்னு சொல்லி முடுக்கிட்டு அவர் சொல்லுகிறார், என்னுடையது இந்த பூமியில் உள்ளவைகள் எல்லாம் என்னுடையது. நான் நீ நான் சொன்னது போல நீ வாழும்போது நான் உன்னை மீட்டுக் கொண்டேன் என்றதுக்கு அடையாளமாக இந்த தேசத்தை நீ ஆளுகை செய்வ, இதையெல்லாம் நீ சுதந்திரத்துக்கு கொண்டு நீ வாழ்வ அப்படின்னா இந்த வாக்கியத்துல ஆண்டவர் இங்க தெளிவாய் பேசுகிறார். நீங்களும் நானும் ராஜாக்களை வாழணும் அப்படிங்கிறது தேவனுடைய பிரியம். நாம அவருடைய வாக்கின்படி வாழ்ந்தால் நிச்சயமாக இந்த தேசத்துல ஒரு ராஜாக்களாய் ராஜாத்திகளாய் வாழ்வோம். கஷ்டம், வேதனை, துன்பம், துக்கங்கள், நஷ்டங்கள்னு நமக்கு எதுவுமே வராது. கர்த்தரும் அனுமதிக்கிறது இல்லை. ஏன் அனுமதிக்கிறார் அப்படின்னா, நாம் அவர் வார்த்தையின்படி வாழ்வதில்லை. நாம் வா வசனத்தை படிக்கிறோம், காதார கேட்கிறோம், ஆனா மற்றவங்களுக்கு சொல்லுகிறோமே தவிர நாம வாழ்றதில்லை. அதனாலதான் துக்கங்களும் பிரச்சனைகளும் நம்ம இடத்துல வந்துட்டு இருக்கு. சர்வ வல்லமை உள்ளவர் மீட்டு கொண்டவர் சொல்லுகிறார், நீ நான் உன்னை மீட்டுக் கொண்டா இந்த பூமியில சகலத்தையும் நீ சுதந்திரித்து ஆசீர்வாதமாய் வாழ்வாய் என்று. ஆமென். இந்த வசனத்தை உங்களுக்கெல்லாம் பிரியமா என்று நான் நம்புகிறேன். God bless.